Madurai அருகே வினோத திருவிழா. 101 கிடாக்களை வெட்டி தடபுடல் விருந்து. ஆண்கள் மட்டுமே சமைத்துச் சாப்பிடுவதின் பின்னணி என்ன? madurai மாவட்டம் திருமங்கலம் அடுத்த அனுப்பப்பட்டி கிராமத்தில் கரும்பாறை முத்தையா கோயில் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தின் காவல் தெய்வமாக கருதப்படும் இந்த கோயிலில் மார்கழி மாதத்தில் ஆண்கள் மட்டுமே பங்கேற்கும் அசைவ விருந்து திருவிழா பாரம்பரியமாக நடந்து வருகிறது. ஆண்கள் மட்டும் பங்கேற்கும் இந்த திருவிழாவில் 101 ஆடுகள் பலியிடப்பட்டு பிரம்மாண்ட அசைவ விருந்து அளிக்கப்படும். இதற்காக ஆடுகள் நேர்த்திக்கடன் விடப்பட்டு அங்கேயே வளர்க்கப்பட்டதாக கூறப்படுகிறது. 2000 கிலோ சாதத்துடன் கமகம கறி வாசனையுடன் பரிமாறப்பட்ட விருந்தில் சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை ஆர்வத்துடன் விருந்தை ருசித்தனர். இந்த விழாவில் பிறந்த பச்சிளம் பெண் குழந்தை முதல் வயதான மூதாட்டி வரை யாரும் பங்கேற்க அனுமதி கிடையாது என்பது ஐதீகம் என கூறப்படுகிறது. ஆனால் இந்த திருவிழா முடிந்த பிறகு சுமார் ஒரு வாரம் கழித்து ஆண்கள் மட்டுமே பங்கேற்று கறிவிருந்து சாப்பிட்டு காய்ந்த இலைகளை பெண்கள் அப்புறப்படுத்தும் இந்த திருவிழாவை நவீன கால பெண்ணடிமைத்தனம் என பெண்ணிய ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்த நவீன காலத்தில் என்னதான் விஞ்ஞானம் வளர்ச்சியடைந்தாலும் முற்போக்கு மாநிலம் என கூறப்படும் தமிழ்நாடு இன்றளவும் சற்று பெண்ணடிமைத்தனத்தில் மூழ்கித்தான் கிடக்கிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.